வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். வதைபழக மறலிவிறல் மதனன்வழி படுதுமென வயிரமர கதமகர மளவாக வரிசிதறி விடமளவி வளருமிரு கலகவிழி வளையிளைஞ ருயிர்கவர வருமாய இதையமள விடஅரிய அரிவையர்கள் நெறியொழுகி எழுபிறவி நெறியொழிய வழிகாணா இடர்கள்படு குருடனெனை அடிமைகொள மகிழ்வொடுன திருநயன கருணை சிறிதருள்வாயே. திருநயன கருணை சிறிதருள்வாயே. பதயுகள மலர்தொழுது பழுதில்பொரு அவல்துவரை பயறுபெரு வயிறுநிறை விடா முப்பழமுமினி துதவிமுனி பகடவர சிகரமிசை பரியதனையெயிறுகொடு குருநாடர் கதைமுழுது மெழுதுமொரு களிறுபிளிறிட நெடிய கடலுலகு நொடியில்வரு மதிவேக கலபகக மயில்கடவி நிருதர்கஜ ரததுரக கடகமுடன் அமர்பொருத பெருமாளே. அமர்பொருத பெருமாளே.